ரெண்டாயிரத்தி பதினாலுல இந்தியாவில் எழுபது ஏர்போர்ட் இருந்துச்சு. இன்னைக்கு சேலத்துல வந்து ஃபிளைலட் ட்ரைனிங்க்கு காலேஜ் கொண்டு வரோம், சேலம் ஏர்போர்ட் வந்துருச்சு. இப்போ நீங்க இந்த பக்கம் பாருங்க, திருப்பூர்ல ஒரு கிலோமீ ஒரு மணி நேரம் டிரைவ்ல இந்த பக்கம் ஒரு ஏர்போர்ட், ரெண்டு மணி நேரம் டிரைவ்ல இந்த பக்கம் ஒரு ஏர்போர்ட், மூணு மணி நேரம் டிரைவ்ல திருச்சியில ஒரு ஏர்போர்ட். ஸோ நீங்க வந்து கண்ட்ரியும் டெவலப் ஆகணும், ஃபெசிலிட்டியும் டெவலப் ஆகணும், அப்புறம் வந்து எஜுகேஷன் சிஸ்டமும் டெவலப் ஆகணும், எல்லாம் ஆகணும். ஆனா வர வருமானத்துல எனக்கு ஏதாவது கட் பண்ணி கொடுங்கன்னா எங்கேருந்து கொடுக்கறது?
வருமானம் ஜாஸ்தியா இருக்குங்கிறது தான் சார் கேட்கிறேன்.
வருமானம் ஜாஸ்திக்கு நான் ஐயா நான் வருமானத்துக்கு மேல ஏற்கனவே சொல்றேன், நான் பட்ஜெட்னு ஒன்று கொடுக்குறேன். எனக்கு இவ்வளவு வருமானம் வரும் எதிர்பார்க்கிறேன். எனக்கு இருபது லட்சம் கோடி GSTல வருமானம். அந்த இருபது லட்சம் கோடி நீங்க கேட்கிற மாதிரி one point eight seven lakhs crores காட்டுறாங்கல்ல, அதுல பிப்டி பர்சன்ட் மாநிலம் எடுத்துக்கிட்டு தாங்க கொடுக்கறது. அதை முதல்ல தெரிஞ்சுக்கங்க.
இல்ல அதான் கேட்கிறேன் நான், மாநிலம் ஒத்துப்பாங்களான்னு கேட்கிறேன் நான். இந்த gst கவுன்சில் மீட்டிங் ஒன்று இருக்குல்ல சார், அது ஏன் வந்து இப்ப பார்லிமெண்ட் லைவா டெலிகாஸ்ட் பண்றோம்ல, அது ஏன் லைவா டெலிகாஸ்ட் பண்ணக்கூடாது?
எது
gst கவுன்சில் மீட்டிங் நீங்க சொன்னீங்கல்ல, ஒரு யுனானிமஸா தான் எடுப்பாங்க டிசிஷனு, அங்க எல்லா மாநிலத்துக்கும் உரிமை இருக்குன்னு. இன்னைக்கு பார்லிமெண்ட்ல என்ன நடக்குதுன்னு நம்மளால லைவா ப்ரொசீடிங்கை பார்க்க முடியுது. ராகுல் காந்தி சிகப்பு புக்கு காமிக்கிறாரு, எல்லாம் காமிக்கிறாரு. அதே மாதிரி gst கவுன்சில் மீட்டிங்கையும் லைவ் டெலிகாஸ்ட் பண்ணா என்ன ப்ராப்ளம்
அருமையான கேள்வி. லைவ் டெலிகாஸ்ட் பண்ணல, ஆனா நீங்க gst கவுன்சிலோட வெப்சைட்ல போய் பாருங்க, அந்த கவுன்சில் மீட்டிங்ல ஒவ்வொரு மினிஸ்டரும் என்ன பேசுறாங்கிற மினிட்ஸ் அப்படியே இருக்கு. லைவ் வெப்காஸ்ட் பண்ணல, ஆனா இந்த டிசிஷனுக்கு இந்த ஸ்டேட் மினிஸ்டர் என்ன பேசினாரு, இந்த ஸ்டேட் மினிஸ்டர் என்ன பேசினாரு, எதனால அது எதனால இந்த டிஸ்கஷன் எந்த அளவுல இருக்கு அப்படிங்கிறதுக்கு மினிட்ஸ் இருக்கு. gst கவுன்சிலோட இதுல ரிசல்யூஷன் இருக்கு, கேட்கலாம். ஆஸ் எ பப்ளிக் ரைட் நீங்க கேளுங்க. அதே நேரத்தில் நான் என்ன சொல்ல வரேன், ஒரு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம் கோடி வந்துச்சுன்னா அந்த ஒரு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம் கோடி இந்த மாசம் கலெக்ஷன் ஆச்சுன்னா அதுல பிப்டி பர்சன்ட் வந்து ஸ்டேட்டுக்கு போயிடுது. உங்களுக்கு ஒரு உண்மை தெரியுமா? gst வரத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டோட ஆண்டு வருமானம் அவங்களுடைய சேல்ஸ் டாக்ஸ்ல நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி. சென்ற ஆண்டு தமிழ்நாட்டோட GSTயோட வருமானம், ஷேர் வருமானம், ஸ்டேட் gst, சென்ட்ரல் GSTல இருந்து கொடுத்த ஷேரு எல்லாம் சேர்த்து ஒரு லட்சத்தி மூவாயிரம் கோடி.
சார்? ஆனா நீங்க இருபத்தொன்பது பர்சன்ட் தான் சார் கொடுக்குறீங்க நீங்க. அதுதான் சார் திமுக சொல்றாங்க ஒவ்வொரு வாட்டியும்
சார் உங்களுக்கு அந்த இருபத்தி ஒன்பது ரூபாய்க்கு அந்த சொல்ற மந்திரியை வந்து என்ன ப்ரூவ் பண்ண சொல்லுங்க சார். இந்த சேனல்ல கூட்டுவாங்க, நான் கேட்கறது பதில் சொல்லுங்க.
சார். இருபத் சார் ஒவ்வொரு விவாதத்திலையும் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த அனைத்து அமைச்சர்களும் அனைத்து எம்பியும் அனைத்து எம்எல்ஏவும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, நாங்க ஒரு ரூபாய் கொடுத்தா எங்களுக்கு இருபத்தொன்பது காசு கொடுக்குறீங்க.
ஆ சொல்லுங்க.
மகாராஷ்டிரா சொல்றது இல்லை, ஆனா தமிழ்நாடு சொல்றாங்க.
ம்
இதை எதிர்த்து இது இது உண்மை அப்படின்னா மக்கள் நம்புவாங்க. ஏன்னா யாராவது ஒருத்தங்க இது உண்மை இல்லை அப்படின்னு பாரதிய ஜனதா கட்சியிலிருந்தோ இல்ல மத்திய அரசுலயோ கே சொன்னாங்களா, எடுத்து சொன்னாங்களா?
சார், அவங்க சொன்ன இன்னிலேருந்து நான் எல்லா சேனலையும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அவங்க சொல்றது முழு பூசணிக்காயை சோற்றில் மறைக்கும் பொய்.
ஒரு ரூபா gst வந்துச்சுன்னா ஐம்பது பைசா மாநிலத்துக்கு, ஐம்பது பைசா மத்திய அரசாங்கத்துக்கு. அந்த ஐம்பது பைசா மத்திய அரசாங்கத்துல நாற்பத்தோரு பைசாவை திருப்பி வந்து மாநிலங்களுக்கு பினான்ஸ் கமிஷன் என்ன சொல்றதோ அதுக்கு ஏத்த மாதிரி பிரிச்சு கொடுக்கறாங்க.
அது யூபிக்கு தானே நிறைய போகுது, எங்களுக்கு வர மாட்டேங்குது.
சார், யூபிக்கு நிறைய போறது அப்படின்னா யூபியோட மக்கள் தொகை, யூபியோட ஏரியா, யூபியோட சென்சிட்டிவ்னஸ் இந்த நேஷனல் செக்யூரிட்டி எல்லாத்தையும் சேர்த்து அப்படி சொல்றீங்கல்ல. நான் ஒரே ஒரு வார்த்தை கேட்கிறேன். ரெண்டாயிரத்தி ஆறுல நீங்க எங்க இருந்தீங்க? மத்திய அரசாங்கத்தை சப்போர்ட் பண்ணிட்டு தானே இருந்தீங்க. அப்ப மத்திய அரசாங்கத்தை சப்போர்ட் பண்ணும்போது அன்னைக்கு யூபிக்கு பத்தொன்பது புள்ளி ஏழு மூணு பெர்சென்ட் கொடுத்தான், தமிழ்நாட்டுக்கு வந்து அஞ்சு புள்ளி மூணு பெர்சென்ட் கொடுத்தான். அப்ப எங்க வாய மூடிட்டு இருந்தீங்க? இன்னைக்கு வந்து நாலு புள்ளி ஏழு சதவீதம் வந்து தமிழ்நாட்டுக்கு கொடுக்குறீங்க, யூபிக்கு வந்து பதினேழு புள்ளி ரெண்டு மூணு சதவீதம் கொடுக்குறீங்க. அங்க எவ்வளவு ரெண்டு பர்சன்ட் கம்மியாச்சுன்னா இங்க பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்ட் கம்மியா இருக்காங்க. அப்ப அப்ப யூபிக்கு கொடுத்தது தெரியலையா? இல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு தமிழ்நாட்டுல காங்கிரஸ் கவர்மெண்ட் கரெக்ட் அறுபத்தி ஏழு டு எழுபத்தி ஒன்னு பைனான்ஸ் கமிஷன் போது நீங்க ஆறு புள்ளி மூணு பர்சன்ட் தானே அக்செப்ட் பண்ணுவீங்க. அப்ப யூபிக்கு பதினாறு பர்சன்ட் கொடுத்தாங்களே, அப்ப எங்க வாய மூடிட்டு இருந்தீங்க? என்னமோ இன்னைக்கு தான் ஏதோ வந்து மோடி அரசாங்கம் வந்து சார் இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு தெரியுமா? எக்கனாமிக்ஸை பத்தி பேசுறதுக்கு நமக்கு வந்து யூடியூப் சேனல், அந்த சேனல், இந்த சேனல், எல்லாரும் யார் வேணாலும் பேசலாம்னு வந்துருச்சு. ரெண்டாயிரத்தி ஐந்து ஏழு எட்டு ஒன்பது இந்த மொபைல் போன், ஸ்மார்ட் போன் வர வரைக்கும் யாராவது ஹிந்து பேப்பர்ல எடுத்து பன்னெண்டாவது பக்கத்தையோ பதினாலாவது பக்கத்தையோ படிச்சாலோ, இல்ல எக்கனாமிக் டைம்ஸ்னு பேப்பரை வாங்கி படிச்சாலோ, ஏன்னா அப்பெல்லாம் பிசினஸ் லைன் அப்புறம் தான் வந்துச்சு, இல்ல வந்து இந்த சில தினமணி இல்ல தினமலர் இந்த மாதிரி பேப்பர்ல வணிக செய்திகள்ங்கிற பேச எடுத்து ஏதோ கொஞ்சம் படிச்சாலோ அப்பதான் இதெல்லாம் தெரிய வந்துச்சு. இன்னைக்கு வந்து வாய் புளிச்சது மாங்காய் புளிச்சதுன்னு மக்கள், நான் தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேனே, ஆராய்ந்து பாரான் தான் சாக கடவன். தமிழக மக்கள் ஏமாளிகள், நாம் ஏமாற்றுவோம். அதை தான் எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலேன்னு பாடினாங்க. ஏமாளிகள் இருக்கிற வரைக்கும் ஏமாற்றுபவர்களுக்கு கொண்டாட்டம். பேச சொல்லுங்க, நேரம் வந்து பேச சொல்லுங்க, எங்களை மாதிரி விவரம் தெரிஞ்சவங்கள்ட்ட பேச சொல்லுங்க, ப்ரூவ் பண்ண சொல்லுங்க. எந்த ஒரு மினிஸ்டரியாவது கால்குலேட் போட்டு ப்ரூவ் பண்ண சொல்லுங்க சார்.
ஸோ நீங்க சொல்றது ஸோ நீங்க சொல்றது படி பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாயில இருபத்தொன்பது காசு தான் தமிழ்நாட்டுக்கு வருதுங்கிறது அப்பட்டமான பொய்ன்றீங்க.
முழு பூசணிக்காயை சோற்றில் மறைத்த பொய்.